அது டவர் கிடைக்குதா?
ஆ, ஃபோன் பண்ணுறதுக்குலாம் இருக்கு. ஆ, பேசுறது.
லைவ் போடுறோம்.
அந்த அளவுக்குலாம் இல்லை.
சும்மா நம்ம பசங்க இருக்கிறோம்.
அந்த அளவுக்கு டவர் இல்லைன்ற. நீ ஆன் பண்ணி இன்ஸ்டாகிராம் அதில் எதுலையுமே போகாது. கால் பண்ணா ஏன் என்ன மெசேஜா?
ஆனால் இது இருக்குல்ல சாமி, ஃபஸ்ட்டு ஏறி வந்தோம்ல பேட்டை அந்த இடத்துல வந்து ஏதோ ஒன்று என்னை இழுத்த மாதிரியே ஃபீல் ஆச்சு.
என்ன சாமி? ஆமாம். ம் ம் இழுக்குதா? ஆ ஆ
ஆமாம், அதனால தான் அம்புட்டு வேகமாக வந்தோம்.
ஆ ஓ, அதனால் தாண்டி அங்கேருந்து சொல்லிட்டீங்க.
நிற்கவே முடியல.
ஆ
வா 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 அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று டயர்டாகிற நேரத்தில் டக்குன்னு இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும்.
ம் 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 ம்
அப்படியே சல்லு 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 சல்லுன்னு.
சரி, தப்பு இல்லை, தப்பு இல்லை, அது வந்து நல்லது தான்.
சாமி முக்குழி வந்துருச்சு. நீ பின்னாடி கடைசியாக வான்னு சொல்லிட்டேன், உன்னை முன்னாடி வரவே நான் சொல்லுவேன். நீ கடைசியாக வா, எல்லா சாமியும் வந்து ஒரு லைனாக வாங்க.
ஏ, நம்ம சாமி அப்படியே ஒரே மாதிரி வந்துட்டா அப்படியே பொறுமையாக நடந்துக்கலாம், ஒன்றும் அவசரமே இல்லை. இது நடக்கிறது ஓடலாம், சூப்பராக ஓடலாம் தான், இல்லைன்னு கிடையாது.
எதுக்கு
எதுக்கு சொன்ன மாதிரி?
சாமி? நீ எந்த அளவுக்கு வேகமாக வர அந்த அளவுக்கு உன் கால் தான் சாமி.
ஆமாம் சாமி, கண்டிப்பாக பொறுமையாக நடந்தோம்னு வச்சுங்களேன். அழுத மழை நேற்று அப்படியே சாமி போச்சு, சுத்தமாக அப்படியே நின்றுட்டோம் ஸ்டக்காகி. அப்புறம் சரி பொறுமையாக ஸ்டெப் வச்சு நடப்போம் அப்படின்னு பொறுமையாக தான் நடந்து வந்தோம். ஆனால் வந்ததே தெரியல, புரியுதுங்களா?
சாமி பொறுமையாக இருந்தால் எல்லா மலையும் தான்.
ஆமாம். ஆ ஆ பொறுமையாக வந்தால் அழகாக மேலே ஏறியாச்சு.
கிளம்பிடு.
சாமி.
இந்த ஸ்பீடே வேணான்ற, ஸ்பீடு டயர்ட் ஆகிடுது, மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருது.
நாங்களும் உங்களை தொல்லை பண்ணல, நீ எங்களை தொல்லை பண்ணாது, நல்ல பிச்சடத்தோட நம்ம நின்றுக்குவோம்.
அவ்வளோதான், நல்ல பிளான் தானே.
கிளம்பு. கிளம்பிட்டு அப்படித்தான் நானும் வந்து இப்போ அதே மாதிரி சாமி வருது பார்த்தியா, சாமி எனக்கு பஸ் பேரில் ஒரு 5 ரூபா கூட
சாமி சரணம் சாமி சரணம் சாமி சரணம் சாமி சரணம் சாமி சரணம் சாமி சரணம்
காசு கொடுப்பாங்க, பஸ் பேரில் நான் பஸ் போகிறேன் கூட கேட்காது. அதுக்கிட்ட கொடுத்தாலும் இங்கே வேணாம் சாமி, அந்த பஸ் பேர் திரும்பி கொடுக்கும். ஏன் நம்ம வாங்கி போனால் நம்ம போகணும்.
சாமி சரணம் சாமி சரணம்.
ఈ తిరువిளையாடல் ఇదే అదే పడం అదే తిరువిளையாடல அப்புறம் திருவிளையாடல்.
ம்
தெரியணும். அவங்க வந்து நம்ம என்ன நினைப்பாங்கன்னா, எல்லா சாமிகளுமே நம்ம மெயின் ரோட்ல போய்கிட்டு தான் நினைப்பாங்க. நம்ம எவ்வளோ காட்டுக்குள்ளே போகிறோம், ஐயப்பனுக்கு எவ்வளோ ஒரு நம்மளை வந்து ஐயப்பனை பார்க்கறதுக்கு எவ்வளோ இதாக போய்கிட்டு இருக்கோம் நம்ம. அவங்க என்னமோ சும்மா போயிட்டு ஓடி வந்துடுறாங்க நினைக்காங்க ஐயப்பனை பார்க்க.
பாட்டு படிக்க சாமி இங்கே மேலே பாட்டு படிக்கிட்டு
ம் வந்துச்சு, கீழே வந்துடுச்சு, முக்குழி வந்துடுச்சு. இதுக்கப்புறம் கரிமலை ஏற்றம்.
ம் ஏற்றம் ஏறிடலாம், இறக்கிறவங்க இருக்கும்.
ம் பிரகாசாமி. ம்
காட்டு வழியில் சென்று கொண்டிருக்கிறோம்.
நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய.
ஆனால் இந்த பாட்டை கேட்டு சாமி அயவே தெரியலைன்னா பார்த்துக்கிறேன்.
ஆ உண்மையாலுமே சிவன் பாட்டெலாம் கேட்டிங்கன்னா அப்படியே இழுத்துட்டு போயிடும். நாங்கள் அப்படியே நேற்று போட்டு விட்டோம் பாட்டை. ஏன் சாமி பாட்டை போட்டுவிட்டு தானே வந்தோம், இல்லைன்னா
ஆமாம், நல்லா சாமி வந்தால் இருந்து வந்தால் சபரம் வந்துட்டு வரல தெரியல.
அதான் அதான் நேற்றுலாம் ஸ்பீடு சாமி. ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய.
கனிசாமி, ஏ கனிசாமி, போட்டு போட்டு விடுங்க.
போட்டு போட்டு விடுங்க.
போட்டு போட்டு.
சாமி இறக்கம் அதிகமாக இருக்கு.
கேட்டுச்சா?
ம்.
வேறு ரொம்ப இருக்கும், பார்க்கணும். வேற தான் சாமி தப்பிடும்.
கேட்டுட்டா கொஞ்சம் இதாக இருக்குங்க. ஆனால் சென்டரில் வைப்பாங்க.
ஒரு பாறைகள் வேர்கள் பெரிய பெரிய வேர்கள் இருக்கு, பார்த்து போங்க.
சத்தத்தை காணும்ல.
காட்டுல பிரச்சனை
லைட்டாக விழுந்தாலும் நம்மளுக்கு
இப்போ
எதுவும் வராத அளவு போகணும் சாமி.
சாமி சரணம், சாமி சரணம்.
பயணப்பாதை நேரம் சாமி போட்டு கொண்டு போயிருக்காரு. பாருங்க, மரங்கள்லாம் பாருங்க.
இதுதான் எடுத்தேன்.
இப்போ அதெல்லாம் நீங்கள்
அடுத்து ஒரு ஒரே மாதிரி வீடியோ போடுறதில்ல, அடுத்தடுத்து போடுவோம்.
ஐயப்பனை பார்க்க நாங்கள் சும்மா போகல.
சிவாய ஓம் சிவாய.
ஐயப்பனை பார்த்துக்கிட்டு நாங்கள் பாதையெல்லாம் கடந்து போய்கிட்டு இருக்கோம். நம்ம பைபாஸ் ரோட்லையும் ரொம்ப போய்கிட்டு இருக்கோம். கல்லுமட்டில் ஏந்திட்டு போய்கிட்டு இருக்கோம் சாமியை. பழனி பாதை. அதான் சாமி ஒவ்வொரு சாமியாரும் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட காட்டணும் இந்த வீடியோவை. அதை தான் அந்த குரூப்பில் போட்டு விட போகிறோம்.
கை வச்சு கை வச்சு போய் இருப்பாங்க.
அதான் நான் குடி மாதிரி இருக்கும்ல.
சரி, நீ வாரு, நான் போகிறேன்.
அதான்
அப்படி அதுதான் பயந்து வந்து வந்துட்டு
சிவா மாறி மாறி அந்த பெருமாள் சாமிக்கு உங்க அப்பாவுக்கு போன் அடிச்சுட்டே என்ன?
அடுத்ததே தான் இருக்கா. சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருது. டவர் சுத்தமாக இல்லாத இடத்துல இருக்காங்க போல. எல்லாம் தெளிவு சார்ஜ் இல்லை போல.
சார்ஜ் இல்லைன்னா எங்கன்னா போடலாம்ல ஒரு இடத்துல. என்ன இவ்வளோ நேரமா ஏன் வெயிட் பண்றாங்கன்னு தெரியல. சார்ஜர் இருக்கா இல்லை?
இருக்கிற இடத்துல தான் இருக்கும்.
இருக்கிற மற்ற கேங் ஃபுல்லாக இங்கே தான் இருக்கும்.
மணி எங்க கிட்ட முன்னாடி விட்டாலும் பண்றோம்.
போகிறதே இப்போ நம்ம 4 பேர் தான் முன்னாடி போகணும்.
இல்ல அவர் கணேசன் சாமி முன்னாடி போயிட்டார்ல.
ஆமா, அவருமே
அவருமே அந்த ரெண்டு பேரும் ராஜாவும் கணேசனும் முன்னாடி போயிட்டாங்க.
ரெண்டு முன்னாடி போயிட்டாங்க.
முன்னாடி நம்ம நாலு, அதுக்கு பின்னாடி அவங்க.
அதுக்கு முன்னாடி பார்த்தா தானே உண்டு.
இங்கே தானே
கிடக்கு ரொம்ப இங்கிட்டு வாங்க. என்ன போட்டு பாரு.
ம், முக்குழி தான்.
இது முக்குழி தான் சாமி. முக்குழி, அதுக்கடுத்து இது கரிமலை ஏற்றம்.
புளியரையா?
புளியரையா முக்குளின்னு வச்சுக்கா. அவரு லீயப்பட்டு முக்குளின்னு போட்டுருக்கான்னு நினைச்சிட்டாரு.
என்ன போட்டுருக்கு பாரு. இது போட்டுருக்கு என்ன ரேட்டு?
மாந்தி என்னது?
ஆ, முக்குளி அம்மன் கோயில். முக்குளி தானே சாமி?
ஆமா ஆமா ஆமா.
முக்குளி அம்மன் கோயில் கீழே போட்டுங்க பாருங்க. அப்புறம் என்ன? அதான் என்ட்ரன்ஸ்.
வர சாமி.
ஆமாம், போட்டு பார்ப்பாங்க.